அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள் Beema Asan சமையல். இன்றைக்கி வந்து நம்ம வந்து பாலக்கீரை வச்சு Chapati செய்ய போகிறோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாலக்கீரையை பொடி பொடியாக நறுக்கிட்டோம். நறுக்கி சுடு தண்ணி நல்லா தண்ணி சூடாக கொதிக்க அளவு வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை போட்டு எடுத்துட்டோம். இப்போ மிக்சி ஜாரில் அள்ளி வச்சுருக்கோம். இது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பல் பூண்டு போட்டு இப்போ மிக்சியில் அரைக்க போகிறோம். இப்போது கோதுமை மாவு எடுத்து வைக்கோம். கோதுமை மாவு, உப்பு, மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு மிளகாத்தூள், ஜீரகம் போட்டிருக்கோம். இப்போ வந்து அந்த மிளகாத்தூள், மஞ்சத்தூள், ஜீரகம் போட்டோம்ல, நல்லா கையை வச்சு நல்லா கிளறி விட்ருவோம். இப்போ நல்லா கிளறிட்டோமா, இப்போ இந்த அரைச்சா பாலக்கீரையை இதில் ஊற்றிடலாம். நல்லா பிசைஞ்சிடலாம். மொதல் பாலக்கீரையை போட்டு நல்லா பிசைஞ்சிருங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி Chapati போட போகிறோம். நல்லா மாவு பிசைஞ்சு நல்லா சாஃப்டாகிடுச்சு பாருங்கள். அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். இப்போ நல்லா உருட்டிக்கிட்டு